சுடலை மாட சுவாமியினுடைய வரலாற்றை படிக்கிற போது மக்களை காக்க வேண்டும் என்று அவதாரம் எடுத்த கடவுள்களை பார்த்திருப்போம். மக்களோடே வாழ வேண்டும் என்று நினைத்த கடவுள் சுடலை மாட சுவாமி. எப்படி சிவபெருமான் பூலோகத்திற்கு வருகிறாராம். யார் யார் என்னென்ன புண்ணியம் செய்திருக்கிறார்களோ அவர்களுடைய புண்ணியத்தை பார்த்து அவர்களுக்கு தேவையான உணவை எல்லாம் கொடுத்துவிட்டு எல்லோருக்கும் உணவு கொடுத்து உபசரிக்க வேண்டும். இதுதான் சிவபெருமானுடைய ஆசை. பூலோகத்திற்கு வந்தார். parvathi தேவிக்கு ஒரு சந்தேகம் வந்தது. parvathi தேவி என்ன நினைத்தாள், சிவபெருமான் எல்லோருக்கும் உணவு கொடுத்து விட்டுதான் வருகிறேன் என்று சொல்கிறாரே, இது சாத்தியமா? ஒரு உயிரை கூட விடாமல் எல்லா உயிருக்கும் எப்படி உணவு கொடுக்க முடியும்? இல்லை நம்மிடம் வந்து பொய் சொல்லி கொண்டிருக்கிறாரோ என்று சோதித்து பார்ப்பதற்காக parvathi என்ன செய்தாள், ஒரு சிறிய எறும்பை எடுத்து ஒரு பெட்டிக்குள்ளே போட்டு அடைத்து வைத்தாள். சிவபெருமான் பூலோகம் வந்தார். எல்லா உயிருக்கும் உணவை கொடுத்து விட்டு இப்போது கைலாயத்திற்கு வருகிறார். கைலாயத்திற்கு வந்தவுடன் parvathi தேவி சொன்னாள், எல்லா உயிருக்கும் உணவு கொடுத்து விட்டீர்களா? ஆமாம், எல்லா உயிருக்கும் உணவு கொடுத்து விட்டேன். அப்படியா, இந்த உயிருக்கு உணவு கொடுத்து விட்டீர்களா என்று கேட்டுக்கொண்டு அந்த பெட்டியை திறந்து பார்க்கிறாள். உள்ளே இருந்த எறும்பினுடைய கையிலே ஒரு சிறிய அரிசி இருக்கிறது. அப்போது உணர்ந்து கொண்டாள், சிவபெருமான் எறும்பிற்கு கூட உணவை தான் கொடுத்திருக்கிறார். நான் மேலோகத்தில் கைலாயத்திற்கு எடுத்து வந்தாலும் கூட ஒரு உயிர் கைலாயத்தில் மிச்சம் இருக்கிறது என்று பார்த்து அதற்கும் உணவை சரியாக கொடுத்திருக்கிறார். நான் தான் என் நாதனை நம்பவில்லையோ என்று இதற்கு என்ன பரிகாரம் செய்வது, என் நாதனை நானே நம்பவில்லையே என்றாள். அப்போதுதான் சிவபெருமான் சொன்னார், நீ காற்றுக்கு சென்று தவம் இருந்து வா, உன்னுடைய தவத்தின் முடிவிலே நான் உனக்கு வரம் தருகிறேன் என்று. காட்டிலே தவம் இருக்கிறாள். இறுதியிலே சுடுகாட்டிற்கு சென்று தவம் இருந்தாள் parvathi தேவி. அப்போது சிவபெருமான் காட்சி கொடுத்து கேட்கிறார், தேவி உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று. parvathi தேவி சொன்னாள், இரண்டு குழந்தைகளை ஈன்றேன், இருவரும் உலகை காத்து கொண்டிருக்கிறார்கள், எனக்கு மூன்றாவதும் ஒரு ஆண் குழந்தை வேண்டும் என்று. சரி, உன்னுடைய புடவையின் முந்தானையை விரித்து கொண்டு நீ என்னை பார்த்து ஒரு முறை கூட தவம் செய்து கொள், உன்னுடைய தவம் முடிவதற்குள் உன் மடியிலே ஒரு குழந்தை இருக்கும் என்று சிவபெருமான் சொல்ல parvathi தேவி தவம் இருந்தாள். சுடலை முத்துக்களாக அவளுடைய முந்தானையிலே விழுந்தது. parvathi தேவி சொன்னாள், கேட்டதோ குழந்தை, கொடுத்ததோ சுடலை முத்து, இதை எப்படி நான் குழந்தையாக மாற்றுவேன்? இந்த முத்துக்களை குழந்தையாக மாற்றி கொடுங்கள் என்று கேட்க சிவபெருமான் மாற்றி கொடுத்து சுடலை முத்துக்கள் குழந்தையாக மாறியதால் சுடலை மாட சுவாமி என்று சொல்லி வணங்கினோம். இது கூட பெரிய விஷயம் அல்ல.
கைலாயத்திலே இருக்கிறார் சுடலை மாட சுவாமி. அடிக்கடி பூலோகம் வந்து போகிறார். பெற்றோர்கள் பிள்ளைகளை கவனிப்பது வழக்கம்தானே. எதற்காக வந்து போகிறாய்? சரி, இனிமேல் பூலோகத்திலே இருந்து விடு, அதுதானே உன்னுடைய ஆசை. ஏதாவது ஒரு வரத்தை கொடுத்து உன்னை பூலோகத்துக்கு அனுப்புகிறேன், என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். அப்போதுதான் இந்த காவல் தெய்வம் சொன்ன பதில், அப்பா நான் பூலோகம் போகிறேன், ஆனால் நீங்கள் எனக்கு கொடுக்க வேண்டியது ஒரே ஒரு வரம்தான். பூலோகத்தில் மக்களுக்கு நான் காவல் தெய்வமாக இருக்க வேண்டும். நான் இருக்கும் இடத்தில் என் மக்களுக்கு பயமே இருக்கக்கூடாது. தீயவற்றை அழித்து நன்மையை நிலைநாட்ட சுடலை மாட சுவாமி இருக்கிறார் என்கிற நம்பிக்கையை என் மக்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய காவல் தெய்வமாக இருக்க வேண்டும் என்று கேட்டு வரம் கேட்டு வந்த கடவுள் இந்த கடவுள். அதனால் இவர் இருக்கக்கூடிய இடத்திலே எந்த அச்சமும் இல்லை, எந்த நேரத்திலும் இல்லை. எப்போது பார்த்தாலும் நம்மை பின்தொடர்ந்து வந்து நம்மை பாதுகாக்க இந்த கடவுள் இருக்கிறார் என்கிற மிகப்பெரிய ஒரு உணர்வு பூர்வத்தை சுடலை மாட சுவாமி நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்.